விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னவாறு இருக்க போது ஒவ்வொரு ராசிக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம், வாழ்வியல் மாற்றம் என்று சொல்ற மாதிரி இயற்கைக்கு இந்த பிரபஞ்சம் என்னென்ன கொடுக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்ற படைத்திருக்கக்கூடிய ஜீவராசி அனைவருக்கும் என்னென்ன கொடுக்க போறான் பகவான், நம்மளுக்கு என்னென்ன படி அளக்க போறான். இறைவன் வேறல்ல, நம்ம கிரகங்கள் வேறல்ல. நம்ம கிரகங்கள் கொடுக்கறது தான் இறைவன் சொல்றது, அவருடைய உபைத ஆர்டர் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு எண் கணிதப்படி அது ஒன்பதாவது நம்பர். அதாவது எப்படி சொல்ல, ஒன்பது என்பது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு என்னென்ன பெற வேண்டும் என்று சொல்றோம்ல, என்னிலே சொல்லப்போனால் அந்த ஒன்பது என்பது ஒரு மனிதனுக்கு முன்னோட்டத்தை காணக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். முழுமை பெறத்துக்கு, அதாவது அடுத்த அடி நம்ம போகும்போது பத்தாவது மார்க் நூறு மார்க் வாங்குறதுக்கு ஒன்பதாவது மார்க் வாங்கியிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி, தொண்ணூறு மார்க் வாங்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல முன்னேற்றத்தை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போது நாம் பார்க்க போறோம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன் சுமாராக இருந்தது, ரொம்ப கடுமையான தாக்கத்தையும் அனுபவிச்சேன். ஏன்னா ரெண்டு ஜீரோ ரெண்டு நாலு எட்டை குறிக்கின்றது. ஒரு மனிதனுக்கு எட்டு என்பது அஷ்டமம் என்று சொல்றோம் இல்லை, துன்பத்தை குறிக்கிறது. அந்த அஷ்டமத்தை தான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஒரு மனுஷன் வாழ்நாளில் போதும், நீங்க பட்டதெல்லாம் போதும் என்று தான் அது விடைபெற்று சென்று இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷம் முதல் மீனம் வரைக்கும் வாழ்வியல் மாற்றங்களையும், அதாவது கொடுப்பனை என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கறதுக்கு வராரு ஐயா. நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. கலவையை கலந்தார் போல. அதனால தான் சொன்னேன், போன வருஷமாவது ஒரு பயிற்சி இருந்து கொடுத்துட்டு போனாங்க, ரெண்டு பயிற்சியோட. இந்த வருஷம் மூன்று பெயர்ச்சிகளும் பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய டான் கிரகங்கள் அவங்களுடைய தன்மையெல்லாம் இப்போ கிடைக்க போகுது ஐயா. ஒவ்வொரு ராசிக்கும் நிலைமை மாறப்போது, சூழ்நிலை மாற வருது. பன்னெண்டுல வரக்கூடிய சனி பகவான் வராரு, பதினோராம் பாவகத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் வராரு, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்தில் காற்று ராசியில குரு பகவான் அமரப்போறாரு. மற்ற கிரகங்களும், அதாவது ஒளி கிரகங்கள் என்று கூடிய சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், இவையெல்லாம் இடம் மாறி ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு மந்த்லி கிரகம் செவ்வாய் பகவான் இடம் பெற போறாரு. இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலாபலன் நம்ம கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் பட்ட வேதனையெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஏன் சாமி நீங்கள் வேற? ஐயா, நல்லது நடக்க போகுதுன்னு முதல்ல சொல்லணும். ஒரு மனுஷனுக்கு எதுக்கு சொல்கிறனோ, நல்லது நடக்க போகுதுன்னு முதல்ல நல்வார்த்தையை சொல்லணும்.
இந்த வாழ்க்கை தரத்துல நாமளும் பெரிய முன்னேற்றத்தை பாதைக்கு அழைத்து செல்றதுக்கு இறைவனே வகுவழித்துறான், வழி வகுத்துட்டான். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலம்லாம் வந்துடுச்சு ஐயா. நாமும் தடையான காரியங்கள் அனைத்தும் கடந்து விட்டோம். முதல்ல நம்மளுடைய ஜென்ம சனி முதல்ல விலகுவதே பெரிய விஷயம். ஒரு மனுஷனுக்கு தலையாய பிரச்சனை, இதெல்லாம் என்னால் கண்ட்ரோல் பண்ணாமல் நடந்து போச்சு ஐயா, இதெல்லாம் எப்படி பிளாக் பண்ணிச்சு, இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னே தெரியல. இந்த நீள்வட்ட பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகிறது. ஒரு மனுஷனுக்கு நீள்வட்ட பாதையில தான் எல்லா கிரகங்களும் சுத்திட்டு இருக்கும். சூரியன் முதல் கொண்டே எல்லாருக்கும் வருத்தான். ஏழரை சனியாகட்டும், ஜென்ம சனியாகட்டும், எதனாக இருக்கட்டும் ஐயா, நம்ம ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குருவோட வீட்டில் அமரப்போறார். ஏன்னா அதை விட்டு விலகுவதே ஒரு பெரிய சால சிறந்து அவருக்கு ஒரு கும்பிடு கூட போட்டுக்கலாம். மற்ற கிரகங்களுடைய தன்மையும் வைத்து பெரிய பிரம் பிரம்மாண்ட கிரகம் என்று சொல்லி ராகு பகவானையும் பார்க்கணும், நம்ம கேது பகவானையும் பார்க்கணும், குரு பகவானையும் பார்க்கணும். இவங்கெல்லாம் பார்த்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயருமா உயராதா என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். ஒரு மனுஷனுடைய நிலைமை எவ்வாறு இருக்குதுன்னா, இதுக்கப்புறம் நாம் என்ன தெளிவான முடிவு எடுக்கணும், யார் யாரை நாம் ஃபைல் பண்ணலாம், இந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்களை நாம் எடுத்து செய்ய முடியும், நாம் எங்கெங்கே தவறி விட்டுட்டோம், ஏன் நாம் ஒன்றும் பத்து பேரை நாம் ஒர்க்கரை நாம் தேடலை, ஏன் நாமளே வேலை செய்யாமல் விட்டுட்டோம், இந்த எண்ணம் எல்லாம் எப்போ உருவாகும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கிறதுக்கு முன்னே எல்லா ஏற்பாடுகளும் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துடும். ஒரு மனிதனின் தன்னம்பிக்கை முதல்ல வரப்போகுதுங்க. நம்மளுக்கு முதல்ல தன்னம்பிக்கை வரப்போகுது. இது வரைக்கும் எழுந்துட்டு இருந்தோமில்ல, தன்னம்பிக்கை திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலம் வருது. செயல் திட்டங்களை உருவாக்க போறான் முதல்ல நம்மளுக்கு மனுஷன். உங்களுக்கு ஆராய்ச்சி இது வரைக்கும் இல்லைன்னா அந்த ஆராய்ச்சி எல்லாம் தூண்டுதலாக வரப்போகுது. இனிமேல் ஒவ்வொரு படியும் நம்மளுக்கு முன்னேற்ற பாதை தான். வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், பிரிவினையாகட்டும், முதல்ல பிரிவினை பிரிவினை சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே இனிமேல் முன்னேற்றம் தரும். ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு நீங்க வருவீங்க. திருமணம் திருமணம் சார்ந்த உறவுகள் ஒரு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கான தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். காதல் திருமணம் கைகூடும் ஐயா. ஓரளவுக்கு நீங்கள் ஓரளவுக்கு டிப்ரெஷன்லேருந்தோ அந்த பிரச்சனையிலேருந்தோ நீங்கள் வெளியே வருவீங்க. காதல் விவகாரம் உங்களுக்கு தலை தூக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. ஏன்னா ராகு பகவான் நம்ம ராசிக்கு வர்றதால அதே நேரத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. இடைவிடாமல் உங்களை நெருக்கி நெருக்கி அடிக்கிறதுக்கான கிரகங்கள் தொடர்ச்சியாக வருது. ஆனால் அவராலையும் பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கின்ற அளவுக்கு மற்ற கிரகத்தை விட அதிகப்படியான இந்த நவ கிரகங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ராகு பகவான் ஒருவர் செஞ்சிருப்பார்.
பத்து பேர் செய்ய வேண்டிய வேலை ஒரு ஆள் செய்வார்னா அது பிரம்மாண்ட கிரகம் நம்ம ராசியில வரும்பொழுது ஆட்சி பெறும். அந்த நேரத்துல உங்களுடைய நிலைமையெல்லாம் பெரிய பராக்கிரமத்தை கொடுக்கறதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். வலிமை பெற்ற கிரகமாக மாறி உங்கள் மாய வேலைகள் அனைத்தும் காட்டப்போகுது. நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய காலம் சுவாமி. வாழ்வியல் மாற்றங்கள் தேரப்போகுது. உங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில மாற்றங்கள் கொடுக்கலையோ எல்லாத்தையும் கொடுக்க போறான். இந்த தலைபாகம் கால்பாகம் இதெல்லாம் நம்ம சற்று கவனத்தோடு நாம் போனோம் வரணும். இரவு நேரம் பயணத்தை முதல்ல தவிர்க்கணும். கண்ணில் கொஞ்சம் பிரச்சனை வரும். இந்த கண் பார்வையில் கொஞ்சம் ப்ராப்ளம் தரும். ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது கண்ணையும் குறிக்கும், தலைபாகத்தை குறிக்கும். இந்த ராகு பகவான் வரும்பொழுதுலாம் அந்த தொந்தரவு கொடுப்பார். தலைவலி பாகம் அல்லது தலை சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். நாம் கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் அக்கறை எடுக்காமல் இருந்தாலும் குடும்பத்தில் உள்ள அக்கறைகள் எடுத்தாமல் இருந்தால் அதெல்லாம் ஒரு முன்னோட்டத்தை காமிப்பார். மற்றபடி செல்வங்கள் நன்றாக சேரும் ஐயா. அயராது உழைக்க வேண்டிய தருணம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுத்துட்டு தான் போவார் அந்த ராகு பகவான். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வாழம் தேவையில்லாத விஷயங்களை சற்று கவனத்தோடு நாம செயல்படுத்தணும். எதனாலும் வந்து தவறுதலாக ஒரு சொல்லு சொல்லிட்டாலும் அது துன்பத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தும். யாரையும் கண்டித்து இந்த நேரத்தில் பேசாதீங்க ஐயா. சபிச்சு விடுறது சாப விடுறதுலாம் இந்த நேரத்தில் வேண்டாம். மனைவி மனைவி உறவுகள் நம்மளுக்கு கைகூடும். ரெண்டாம் இடம் விருத்தி அடைஞ்சாவே இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் உறவுகள் இல்லாமல் இருந்தாலும் அந்த உறவுகள் இனிமேல் சேர ஆரம்பிச்சிடும். உறவுகளே இல்லைங்க, திருமண வாய்ப்புகளே இல்லைன்னா அதெல்லாம் கொடுத்துருவார் தன்னால். இந்த விஷயங்கள்லாம் இந்த ராகு சனி பகவானிலும் ராகு பகவானிலும் ஏற்பட போகுது. எப்படி சொல்றதுன்னா ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது பாகம் எண்பது பாகம் உங்களுக்கு நல்லா இருக்குது ஐயா. ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் ஒரு எண்பது பாகம் கும்பராசிக்கு ஹை லெவல் என்று கூட சொல்லு. அரசாங்க தரப்பு வேலைக்காக காத்துட்ருக்கிறோம், வெளியூரில் நாங்கள் போய் வேலை செய்யணும் சாமி, வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோன்னா உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் கொடுத்துரும் ஐயா. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. வெளியூர் போகிறதோ, நான் வெளியூரில் குடும்பம் போய் இருந்துக்கிறேன் ஐயா, எனக்கு சொந்த மண்ணில் விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல காலம். சொந்த மண்ணில் போய் நாம் உழைச்சி சம்பாரித்து நான் முன்னுக்கு வந்துடுறேன், நான் என் சொந்த முயற்சியில் நான் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல கூடுதல் அமைப்பு பெற்றுத் தருவார். வெளியாட்கள் மூலியமாக, வெளிநாடு வெளிமொழி சொல்கிறோமில்ல, மாற்று மொழி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலும் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றத்தை காணலாம். அதாவது எல்லா விஷயத்தை விட முக்கியமான விஷயம் இந்த திருமண உறவுகள் ஒரு ஜூனுக்கு அப்புறம் எல்லாமே நல்லா இருப்பது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் திருமண உறவுகளால் ஏற்பட்டு வந்த கணவன் மனைவி பிரச்சனை எல்லாமே இனிமேல் ஈடு செய்யும். பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனை ஈடு செய்யும்.
உற்றார் உறவினரால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். முதல்ல அதை தான் சொல்லணும். இது வரைக்கும் உற்றார் உறவினர் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களாம் சைலண்ட்டாக வெளியே போயிடுவாங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். வெற்றி உபஜயஸ்தானத்தில் இருக்கார். அவர் வேற யாரும் கிடையாது. நாணக்காரகன் போகக்காரகன்லாம் மொத்தத்தையும் அடக்கிடுவார். போகம் இருந்தால் போகம் கொடுப்பார், நாணம் இருந்தால் நாணத்தான் கொடுப்பார். எப்பா அவங்க பிரச்சனைகள்லாம் நம்ம போக தேவையில்லை, இருக்கிற வேலையை நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு இனிமேல் கும்பராசிக்காரன் அனைவரும் அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு, அவங்க முன்னேற்ற பாதை உண்டு தான் போவாங்க. பிரிவினை பிரிவினை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் கைகூட போகுது. ஒற்றுமை மிகவும் மேலோங்க போகுதுங்க ஐயா. முதல்ல சொல்லப்போனால் ஒற்றுமை மேலோங்க போகுது. உங்கள் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, புதிய பார்ட்னர்ஷிப், அதாவது பழைய பார்ட்னர்ஷிப் எல்லாம் விட்டுட்டு வெளியே போயிடுவாங்க சாமி. ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுட்டு இருக்கோம், பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அந்த பழைய பார்ட்னர்ஷிப்காரெல்லாம் மொத்த பேரும் வெளியே போயிட்டு புதிய நண்பர்கள், புதிய நட்பு வட்டாரங்கள், நீதி நேர்மை என்று சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து சேர போகிறாங்க. நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லலாம். ஒரு மனுஷனுக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னா கும்பராசிக்கு இனிமேல் ஜூனுக்கு அப்புறம் ஒரு நல்ல காலம் பிறக்குது. உங்கள் வாழ்க்கையில் முதல்ல வெளிப்படி முதல்ல ஜென்மசனி விலகுவதே அதுவே ஒரு பெரிய நல்ல காலம். ஏன்னா நம்மளுக்கு பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவந்தால் போதாதா? உறவோ உறவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நம்ம தந்தையாருக்கோ தாயாருக்கோ ஜீவன கர்மா எதனா செஞ்சிருந்தா அதிலிருந்து அந்த தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இந்த ஆண்டுகள்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். ஏன்னா ஜென்மசனி என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. மூத்த குடிமகன் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். எட்டு, நம்மளுக்கு துன்பத்தை தருவதை அனைவரும் இனிமேல் வெட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். துன்பம் கொடுத்தவங்களுக்கு துன்பம் பெறக்கூடிய காலம் இந்த காலம். ஏழாம் இடமும் சரி எட்டாம் இடமும் சரி எல்லா பகை பெற்றவங்க அனைவரும் இனிமேல் யாரும் கிட்ட வரமாட்டாங்க சுவாமி. உங்களை எதிர்க்கின்ற காரியம் இனிமேல் கடைபெறாது. ஒரு பிரம்மாண்டமாக வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணமோ செல்றதுக்கான பாக்கியம் நீங்கள் பெறதான் போறீங்க. உங்கள் வாழ்க்கையில புதிய மாற்றங்களை கொண்டு வரப்போறார் இறைவன். நம்ம கிரகங்கள் வேற இல்லை, இறைவன் வேற இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முதல் பனிஷ்மெண்ட்லேருந்து நீங்கள் வெளியே வர்றது யாரான்னா கும்பராசிக்காரன். பனிஷ்மெண்ட்லேருந்து தண்டனையிலேருந்து நாங்கள் விடுதலை பெறுகிறோம் போதும் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்க யாரான்னா கும்பராசிக்காரன் தான். மனதில் இருந்து வந்த பிரச்சனை ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உறவுகள் இனிமேல் ஐயா திருமண பந்தமாகட்டும் வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் இனிமேல் தடையே வராது ஐயா. வேலை உங்களுக்கு மக்கள் பணி என்று செல்லக்கூடிய அரசியல் அரசியல் வட்டாரங்களாகட்டும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும் இனிமேல் அதெல்லாம் தொட்டு உங்களை விட்டு விலகுவது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பிரிவினை என்பது இனிமேல் கிடையாதுங்க, விடுங்க, தூக்கி போடுங்க. உங்கள் வேலை பிரச்சனையாகட்டும் தொழில் பிரச்சனை எதுனா இருக்கட்டுங்க ஐயா. சொந்த தொழில் செய்கிறேன்னா கூட இனிமேல் சிறப்பாக அமையும். விவசாயம் விவசாயம் சார்ந்த விஷயங்களாகட்டும் தடையாக இருந்தவை அனைத்தும் விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.
இனிமேல் நம்மளுக்கான தோட்டம் என்று கூட சொல்லுவேன். இனிமேல் உங்களுக்கான மாற்றம் என்றே சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஒரு ரூபா ரூபா கொடுத்துட்டுருக்கிறேன்னா அந்த கொடுத்த இடத்துல நம்மளால் மீட்டெடுக்க முடியலன்னா அந்த பிரச்சனையிலிருந்து மட்டும் கொஞ்சம் கையெழுத்து பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. இந்த பெண்கள் விஷயத்திலையும் இந்த காதல் விவகாரத்திலையும் சற்று கவனத்துடன் இருந்து கொள்ளக்கூடிய காலம் இந்த காலம். வேற எதுலேயும் உங்களுக்கு ஒன்றும் பஞ்சாயத்தே கிடையாது சுவாமி. இந்த யாருக்குன்னா ஜாமீன் போடுறது, பெண்களுக்கு நம்ம கூப்பிட்டு இருந்து அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறது, இந்த உதவி செய்யறதுல எங்கே எட்டு போய் விடணும்னா எங்கேயோ ஒரு பம்பில் எடுத்து போய் எட்டு போய் விட்டுவிடும். இதில் மட்டும் சற்று கவனத்தோடு இருங்க. எதனால் முடிஞ்சால் எதையும் மாற்ற முடியாது, இருந்தால் கூட சொல்கிறேன், இந்த தகவல்கள் தான் நம்மளுக்கு கொடுப்போம். இறைவன் நாம் இதை சொல்கிறோன்னா வேற எதனா ஒரு விஷயத்தில் வச்சுருவோம். வண்டி வாகனத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த உதிரி பாகங்களை விற்கிறவங்களுக்கு எல்லாருக்கும், இந்த மின்சாரத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, மின்சார வேலையை செய்கிறவங்களுக்கு, இந்த கணினி துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய நல்ல முன்னேற்றம். இந்த ரசாயனம், பெட்ரோல், டீசல் எல்லாமே சொல்கிறோம் பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறோம். ஏன் இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வருதுறான்னா இனிமேல் அவங்களுக்கெல்லாம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த எல்ஐசி நிறுவனம், கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய வேலைகள் எதனா இருந்து எடுத்து நடத்துகிறவங்க, இந்த போஸ்ட் ஆஃபீஸில் முக்கியமாக ஒர்க் பண்ணுறவங்க, ரயில்வே துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, மீடியா துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அதிபரிக என்ன சொல்லனா அபரிவித வளர்ச்சிகள் ஏற்பட போகிறது. அபரிவிதமான வளர்ச்சியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஐயா. ஏன்னா ரெண்டாம் இடத்துல அந்த மின்சாரத்துறை, மின்சாரம் சார்ந்த விஷயங்களில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ப்ரொமோஷன் இல்லாதவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும் ஐயா. ஏன்னா அவர் அந்த இடத்துக்கு வர்றதால தொழில் தானே ரெண்டு ரெண்டாம் இடத்துல அவங்களாம் வந்தாங்கன்னா பெரிய மாற்றம். இந்த கட்டுமானத்துறை, இந்த இரும்பு கடை, ஸ்கிராப் கடை, ஸ்கிராப்ஸ் வச்சு நடத்துகிறவங்களுக்கு, பழைய பொருட்களை வாங்கி விற்பனை செய்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். புதிய கனரக வாகனங்களை விற்பனை பண்ணுறவங்க, ஓட்டுறவங்களுக்கு முதல் கொண்டே சொல்கிறேன், கும்பராசிக்காரங்க வாகன ஓட்டிகளாக இருந்தால் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிறப்பினை தரும், பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அவங்களுக்கு கை நிறைய வருமானத்தை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கு ஐயா. மக்கள் தொடர்பு என்று சொல்லக்கூடிய அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சற்று கவனத்தோடவும் நம்ம கூட இருக்கிற கூட்டாளிகள்லாம் கவனத்தோடு வச்சு பார்த்துக்குங்க. அவங்கள யாரையும் எந்த காரணத்தை கொண்டு தண்டனை கிண்டனை படுத்தினீங்கன்னா உடனே நம்மளுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. இதில் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நட்பு வட்டாரங்களில் கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய கும்பராசிக்காரங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. பிரச்சனையிலேருந்து நீங்கள் விலகிட்டீங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நாம் அந்த ஜூன்லேருந்து நாம் வெளியே வந்துட்டோம். சேஃப் ஜோனுக்கு நம்ம வந்துட்டோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் போதும். நீங்கள் அந்த சேஃப் ஜோன் வந்ததே போதும், அதுவே பெரிய விஷயம். இதெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கலாம். அந்த சேஃப் ஜோன் வந்ததாவே பெரிய இம்சையிலேருந்து நீங்கள் வெளிவந்ததுக்கான அமைப்பை ஏற்படுத்திவிடும். நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் தரவல்லக்கூடிய காலம் இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. உங்களுடைய தெய்வம் என்று சொன்னால் அந்த வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா என்று சொல்லி திருத்தணிகையோ அல்லது திருத்திரம் திருப்பரங்குன்றமோ சென்று வர, முக்கியமாக இந்த பழமுதிர்ச்சோலைக்கு போயிட்டு வாங்க. கள்ளழகர் என்று சொல்லக்கூடிய மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய கள்ளழகர் மலைக்கும் பழனிக்கும் நாம் அந்த அறுபடை வீட்டு ஒரு முறை சென்று வந்தாலே போதுமானது. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.